நண்பர்களே, ஆன்மீகம் சம்பந்தமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த புத்தகத்தையும் படிக்காமல், எந்த குருநாதர்கிட்டையும் போய் சந்தேகம் கேட்காமல், எந்த மத புத்தகங்களை படிக்காமல் நமக்கு நாமே சொந்தமாக ஆன்மீகம் புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். Self realisation of spiritual, self realisation about spiritual, ஆன்மீகத்தை நமக்கு நாமே உணர்வது அது என்ன எப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது ஆன்மீகம் சம்பந்தமா நம்ம புரிஞ்சுக்கணும்னா சொந்தமா சிந்திக்கணுங்க. அடிக்கடி சிந்திங்க சிந்திங்கன்னு சொல்றேன் இல்லைங்களா, திங்க் பண்றது. இந்த சிந்திக்கும் பக்குவம் உங்களுக்கு வந்து விட்டால் இனிமேல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாமளே புரிஞ்சுக்க முடியுங்க. நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு பல வகுப்புகள் பல புத்தகங்கள் உதவி செய்யுமே தவிர கடைசியா புரிஞ்சுக்கிறது நாம தான். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பத்து புக்கு படிக்கிறாருன்னா பத்து புத்தகத்துல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தை எடுத்து சொந்தமா திங்க் பண்ணி ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா அதுதான் சொந்தமா திங்க் பண்றது. இந்த புத்தகத்தை படிச்சேங்க, இந்த நாலு விஷயம் முரண்பாடுங்க, எடுத்துக்கலைங்க, இது நல்லா இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன்னு பல பேர் பேசுறத பல புத்தகங்களை பல ஆசிரமங்கள்ல வாங்கி சொந்தமா திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றது இருக்கு இல்லைங்களா, இதுதான் தெளிவு.